மழை விழுந்து மண் கரையும், மனிதர்கள் கரைய மாட்டார்கள் என்ற தத்துவத்தை இந்த பூமி இப்பொழுது உங்களுக்கு நிலைநாட்டி இருக்கிறது.
பலே பலே.
அப்படியே மழை விழுந்தால் என்ன, மனதிற்குள் ஒரு விதையை எங்கள் தலைவர் சுகிசிவம் இங்கு போடுகிறார் என்கிற பொழுது நீங்கள் நிமிர்ந்து நின்றீர்கள். தமிழ் இலக்கியம் வரலாற்றில் நிமிர்ந்து நிற்கிறது என்கின்ற நம்பிக்கை எங்களுக்கு வந்திருக்கிறது. பேராசிரியர் பர்வின் சுல்தானா சில கூட்டங்களில் சொல்லுவார், நீங்கள் கோபக்காரன் என்று. நான் ஒரு செய்தியை சொல்லுகிறேன். மந்திரக்காரன் என்று சொன்னேன் தெரியுமா? இந்த நாற்காலி இவருக்கு உரிய நாற்காலி இல்லை. ஓரத்தநாடு தஞ்சாவூர் பகுதி மக்களுக்கு இந்த ஒலிபெருக்கி எங்கெங்கெல்லாம் அலைகளை கொண்டு போய் செல்லுகிறதோ அங்கெல்லாம் இந்த வழிப்போக்கன் சொல்லுகிறேன், சுகிசிவம் என்கிற மாமனிதனுக்கு இந்த இருக்கை உரிய இருக்கை அல்ல. மாபெரும் சபையினில் நீர் நடந்தால் உமக்கு மாலைகள் விழ வேண்டும். ஒரு மாசு குறையாத மன்னன் இவரென்று போற்றி புகழ வேண்டும். அத்தகைய சக்தி படைத்த மாபெரும் வழக்கறிஞர் இவர். நான் ஏன் இவரை வழக்கறிஞர் என்று இந்த இடத்திலே பதிவு செய்கிறேன் என்றால், அக்கா நான் அவரை தொட்டு பேசக்கூடாது என்று நினைத்தேன். சட்டம் குறித்து பேசியதால் நான் என்னுடைய தலைப்பை மாற்றுகிறேன். அந்த வழக்கறிஞர் உச்ச நீதிமன்றத்தினுடைய நீதிபதியாக இருந்து ஓய்வு பெறுகிற தருணத்திலே பலவிதமான தீர்ப்புகளை தந்திருப்பார். அந்த தீர்ப்புக்கு பெயர் என்னவாக இருக்கும் தெரியுமா? இயற்றப்பட்ட சட்டங்களின் அடிப்படையில் வழங்கப்பட்ட தீர்ப்பு. Enactment law and legislation gives the pronouncement.